ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி நிச்சயம் ஆபத்து, எச்சரிக்கை வேண்டும். பொதுவாகவே உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்குள் செல்வது. ஒரு விதத்தில் உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடம் செல்லும்போது கடன் பிரச்சனை, எதிரிகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள் இந்த மாதிரியான விஷயங்களில் சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. அதாவது அதனுடைய அந்த வாய்ப்புகள் மிக அதிகம். அப்போ நீங்கள் வந்து கடன் பிரச்சனையிலேருந்து மீளணும் அப்படின்னா வந்து அதிகமாக முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது, தேவையற்ற விரைய செலவுகளை குறைச்சிக்கிறது, முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் தன்னிடம் உள்ளதை வைத்து செயல்படுவது சிறப்பு. இல்லைன்னா கடனில் சிக்கிக்கொள்ளக்கூடிய ஆபத்து இருக்குது. அதே மாதிரி வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் கூட உங்களுடைய வேலையில் நீங்கள் முழு கவனமாக இருங்க, ஃபோக்கஸ்டாக இருங்க. குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், உங்களுடைய வேலையில் நீங்கள் எந்த தவறும் செய்யாமல் உங்களுடைய செயலை நீங்கள் சரியாக செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சிலர் வேலையை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடம் செல்லும்போது ஒரு விதத்தில் அவர் வந்து அங்கே வலுப்பெற்றாலும் கூட எதிரி அல்லது உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைன்ற மாதிரி ஏதேனும் ஒரு ஆபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு தனஸ்தானம் சொல்லக்கூடிய மகரத்திலும், உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய விருச்சகத்திலும், அதே மாதிரி ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய கன்னி ராசியிலும் விழுவது. இயல்பாக ஜீவனஸ்தானத்தில் குரு பார்வை இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. தொழில் வியாபாரம் வலுக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வந்து சுய தொழில் செய்கிறவங்க அப்படின்னா உங்களுக்கு சுய தொழில் நல்ல லாபத்தை தரும், வியாபாரம் நல்ல லாபத்தை தரும். ஒரு விதத்தில் உங்களுக்கு அது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும், புரியுதுங்களா? அதே சமயம் விரயத்தையும் கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு கோளாறு, மருத்துவ செலவு விரயம் வரலாம். அல்லது அயல் நாடு செல்வது, சிறு தூர பயணங்கள், வீண் விரயங்கள்ன்ற மாதிரி விரயங்கள் இருக்கும். அல்லது ஏமாற்றத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். சிலரை நம்பி ஏமாறுறது, தெரியாத முகம் அறியாத ஒரு நபரை ஆசை காட்டுறாரு, அவர் வந்து இவ்வளோ கொடுத்தா அவ்வளோ, அந்த மாதிரி சில விஷயங்களில் விரயங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களில் சிக்கிக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு அதில் கவனமாக இருங்க. இல்லைனா அதுதான் மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய பணத்தை கொடுத்துட்டு ஏமாறுறது, அல்லது ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறது, உங்கள்கிட்ட இருந்து கொடுத்து ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும், புரியுதுங்களா? அப்படி இல்லைனா வந்து இந்த பத்திரம், டாக்குமெண்ட்ஸ் இந்த மாதிரி சைன் பண்ணுறதுல போயிட்டு ஒருத்தவங்களுக்கு முன்னே நிற்கக்கூடிய விஷயங்கள் கூட வந்து பிரச்சனையை கொடுக்கலாம். ஏன்னா ஆறாம் இடம்ன்றது வந்து சுக்கிரனுடைய வீடு அப்படின்றக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அழகியல், அழகு சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய கவர்ச்சியை சில விஷயங்களை இழுக்கக்கூடியது, அதாவது ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியது, நம்பிக்கைக்குரிய மனிதர்கள் அவர்களுக்காகன்னு சொல்லிட்டு போய் மாட்டிக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பார்வை இருக்கிறது தன வரவை ஏற்படுத்துவார்.
செல்வாக்கு இருக்கும், வாக்கு சாதுரியம் இருக்கும், வருமானம் இருக்கும், குடும்பம் நல்லாயிருக்கும். இதெல்லாமே நல்லா இருந்தாலும் பொருளாதாரம்ன்றது கொஞ்சம் அடி வாங்கும். கடன் சுமை அல்லது விரயங்கள், இது இரண்டுலேயும் ரொம்ப கவனம் செலுத்தணும். நம்பிக்கைக்குரியவர்கள்னு சொல்லிட்டு ஏமாறக்கூடாது. அதே மாதிரி கடன் கொடுக்கல் வாங்கல்ல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்தணும். தொழில் வியாபாரம் நல்லா இருக்குது, அது பக்காவாக இருக்கும். அதில் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், வளர்ச்சி நல்லாயிருக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவதன் மூலம் தனுஷ ராசி எந்த விதமான ஆபத்திலும் சிக்காமல் தப்பித்து கொள்ளலாம். முடிஞ்ச அளவுக்கு கவனம் செலுத்துங்க. பயம் தேவையில்லை. ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்கொள்கிறீங்கன்னா ஒரு முறைக்கு இரு முறை யோசிக்கலாம். ஒருத்தவங்களை நம்பி பணம் கொடுக்க போகிறீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, ஒரு இடம் வாங்க, ஒரு பொருள் வாங்க போகிறீங்க. அப்போ வாங்கும்போது அது கரெக்டாக இருக்கா, அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கா, இது கொடுக்கலாமா வேணாமான்னு கொஞ்சம் விசாரித்து செய்கிறது நல்லது. அவ்வளோதான். இல்லை விசாரிக்காமல் செய்கிறதுனால ஏற்படக்கூடிய ஆபத்தினால் நீங்கள் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.